வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பன் தோசை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து பச்சரிசி வந்து ஒரு 2 கிளாஸ் எடுத்து ஊற வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா கழுவிட்டு ஒரு 4-5 தடவை கழுவிட்டு ஒரு 3 மணி நேரத்துலேருந்து ஒரு 4 மணி நேரம் கழுவி ஊற வச்சுருங்க. 4 மணி நேரம் ஆயிட்டு நல்லா ஊறிட்டு அரைச்சிடலாங்க. இப்போது இந்த டம்ளருக்கு 2 டம்ளர் அரிசி பச்சரிசி போட்டிருந்தேன். இப்போ அதே டம்ளருக்கு 1 டம்ளர் அளவுக்கு தேங்காய் பூ எடுத்துக்கோங்க. இதையும் அதோடு சேர்த்து அரைக்கணும். அதே டம்ளருக்கு 1 டம்ளர் அவல் எடுத்துக்கோங்க, இந்த லேஸ் அவல். இதையும் வந்து நல்லா கழுவிட்டு அரைக்கும்போது அதோடு சேர்த்து போட்டு அரைச்சிருங்க. இதை கழுவிட்டு காமிக்கிறேன். அரிசியும் வெந்தயத்தையும் மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. அது 2 அரிசி எடுத்திருக்கேன். அதை ஒரு டம்ளர் தேங்காய் பூ எடுத்திருக்கேன். அதே ஒரு டம்ளர் அளவுக்கு அவல் நனைச்சி அதோட சேர்த்து போட்டு அரைச்சிருங்க. பாருங்க, நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இது அப்படியே வந்து உப்பு தேவையான அளவுக்கு இதுக்கு உப்பு போட்டு பிசைஞ்சு ஒரு 8லேருந்து 10 மணி நேரம் வந்து புளிக்க வைக்கணும். புளிச்சா தான் அது வந்து நல்லா புசுன்னு பொங்கி வரும். அதனால் ஒரு 8 மணி நேரம் புளிக்க வச்சுட்டு காமிக்கிறேன். 8 மணி நேரம் புளிக்க வச்சாச்சுங்க. இன்னும் ஒரு 10 மணி நேரம் புளிச்சா நல்லாயிருக்கும். இப்போ டைம் ஆயிடுச்சு, அதனால் நான் இன்றைக்கி இதோட விட்டு நீங்கள் நல்லா புளிச்சு இன்னும் கொஞ்சம் பொங்கணும். பொங்கினா இன்னும் நல்லா புசு புசுன்னு வரும். ஓகேங்களா? இப்போ தாளிச்சிடலாம். எண்ணெய் காய வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, பச்சை மிளகாய் வச்சுருக்கேன், கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை. இதை அப்படியே மாவில் போட்டுடலாம். இங்கே மொத்தம் மாவோட கொஞ்சம் இஞ்சி தூள் போட்டுக்கிறேன். நீங்கள் இஞ்சி துருவி போட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் காயத்தூள் போட்டுக்கிறேன். கலந்துட்டு ஊற்றுங்க. தாளித்த சட்டியிலே இப்போ ஊற்றிடலாம். காஞ்சிட்டு சட்டி இந்த மாதிரி ஒரு இருப்பு சட்டியில் தான் ஊற்றணும். கொஞ்சம் குழிவாக இருக்கிற மாதிரி உள்ள சட்டியில் ஊற்றுனீங்கன்னா தான் புசு புசுன்னு வரும். ஒரு கரண்டி இல்லைன்னா 1.5 கரண்டி மாவு ஊற்றிக்கோங்க.
தேய்ச்செல்லாம் விடக்கூடாது, லேசாக மாவை தள்ளி விட்டுட்டு அப்படியே மூடிடுங்க. நான் கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேன், காமிக்கிறேன். இப்போ பார்க்கலாம், திறந்து பார்க்கலாம். வெந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை வந்து அப்படி லேசாக எடுத்து அப்படி எடுத்திங்கன்னா வந்துடும். அப்படி மாற்றி போட்டுருங்க. மாற்றி போட்டு ஒரு 30 செகண்ட் 30 செகண்ட் மூடி வச்சா போதும், வெந்துடும். இப்போ பார்க்கலாம்.
போர்டில்.
பாருங்கள், இது எடுத்தால் வந்துடும்.
சரி சார். அப்புறம் அவங்க ஆமாம், கார்த்தின்னு ஒருத்தரோட டீட்டெயில் அனுப்பிச்சிருந்தேன் சார்.
பாருங்கள், இந்த பக்கமும் பாருங்கள், இப்படி வந்திருக்கும். இதுக்கு மாவு வந்து கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும், உளுந்து கிடையாது.
இல்லை இல்லை சார், இது வேறு. இது இருக்குன்னு சொல்லிட்டார் சார். நாங்கள் அங்கே இருக்கும்போது வந்து
வெறும் பச்சரிசி, தேங்காய் பூ, அவல், அவ்வளோதாங்க.
அப்புறம் தான் சாதாரணமாக அவர் பேசினார்.
இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு தக்காளி சம்மந்தப்பட்ட தக்காளி வச்சு அரைச்ச துவையல் எதுனாலும் தக்காளி துவையல். நான் வந்து இன்றைக்கி வந்து பூசணிக்காய் கிச்சடி வச்சுருக்கேன், அதை வச்சு சாப்பிட்றோம்.
சரி சார்.
நீங்களும் இதை சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
சார் ரொம்ப பாட ஆரம்பிச்சிச்சு சார் இன்னைக்கெல்லாம் போர்டில்.
Thank you. பார்க்கலாம். பாருங்கள், இது எடுத்தால் வந்துடும்.
சரி சார். அப்புறம் அவங்க ஆமாம், கார்த்தின்னு ஒருத்தரோட டீட்டெயில் அனுப்பிச்சிருந்தேன் சார்.
பாருங்கள், இந்த பக்கமும் பாருங்கள், இப்படி வந்திருக்கும். இதுக்கு மாவு வந்து கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும், உளுந்து கிடையாது.
இல்லை இல்லை சார், இது வேறு. இது இருக்குன்னு சொல்லிட்டார் சார். நாங்கள் அங்கே இருக்கும்போது வந்து
வெறும் பச்சரிசி, தேங்காய் பூ, அவல், அவ்வளோதாங்க.
அப்புறம் தான் சாதாரணமாக அவர் பேசினார்.
இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு தக்காளி சம்மந்தப்பட்ட தக்காளி வச்சு அரைச்ச துவையல் எதுனாலும் தக்காளி துவையல். நான் வந்து இன்றைக்கி வந்து பூசணிக்காய் கிச்சடி வச்சுருக்கேன், அதை வச்சு சாப்பிட்றோம்.
சரி சார்.
நீங்களும் இதை சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
சார் ரொம்ப பாட ஆரம்பிச்சிச்சு சார் இன்னைக்கெல்லாம்.
Thank you.